ஹாய், IBPS clerk apply பண்ண போகிறீங்களா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ தெளிவாக பார்த்துட்டு போங்க. ஏன்னா உங்களோட பேங்க் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுக்கும் அதே நேரத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குன்றத தெரிஞ்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டோட்டல் தமிழ் இந்தியாவில் வந்து ஏகப்பட்ட வேக்கன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு அறநூற்றி அறுபத்தி அஞ்சு வேக்கன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அறுநூற்றி அறுபத்தி ஒன்று வேக்கன்சியில் அதிகமாக கனரா பேங்க்கில் மட்டுமே நிறைய அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எல்லாரோட ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கனரா பேங்க் தான் இருக்கணும். டாப் த்ரீ ப்ரிஃபரன்ஸில் Bank of Maharashtra, Bank of Baroda, Indian Bank, UCO Bank and Union Bank of India. இந்த அஞ்சு பேங்க்குமே வந்து எந்த வேக்கன்சிஸும் ரிப்போர்ட் பண்ணல. ரிப்போர்ட் உங்களோட category S C, S T, O B C, P W D, E S M இல்லை எக்ஸ் சர்வீஸ்மேன், அதான் இஎஸ்எம், அப்புறம் டிஎஸ்எம் டிசேபிள்டு எக்ஸ் சர்வீஸ்மேன், இந்த கோட்டாவுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது, அந்த அந்த ப்ரிஃபரன்ஸை வச்சு நீங்கள் வந்து preference bank preference top three கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. ஸோ கனரா பேங்க் தான் எல்லாருக்கும் ஆப்வியஸ் சாய்ஸ். தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு அதுதான் வேக்கன்சிஸ் அதிகம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு பேங்க் இருக்குது. ஸோ அந்த மாதிரியாக வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஸோ இன் ஃப்யூச்சர் இந்த வேக்கன்சி அதிகமாகவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஞ்சு பேங்க் வந்து எந்த இதுவும் அப்ளை எதுவும் கொடுக்கல வேக்கன்சிஸு. அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா இதோட ட்ரைவ் லாஸ்ட் டேட் வந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ணாலும் நம்மளுக்கு அவங்க கொடுத்தா நம்மளால் வேலைக்கு போக முடியும். ஸோ இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பேங்க் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்போது ஒன் பை ஒன்னாக கொடுக்கறதுக்கு பாருங்கள். ஏன்னா இந்த தடவை வேக்கன்சிஸ் வந்து அதிகம்தான். இரநூத்தி எண்பத்தி அஞ்சு வேக்கன்சிஸ் வந்து ஜென்ரலில் மட்டுமே இருக்குது. நூற்றி நாற்பத்தி மூணு சாரி நூற்றி நாற்பத்தி நாலு வேக்கன்சிஸ், நூற்றி நாற்பத்தி மூணு தான் ரைட், நூற்றி நாற்பத்தி மூணு வேக்கன்சிஸ் எஸ்சிக்கும் நூற்றி எழுபத்தி ஏழு ஓபிசிக்கும் மூணே மூணு எஸ்டி வேக்கன்சிஸும் இந்த தடவை ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இது எந்த எதில் அதிகம் அப்படின்னு பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ஏன்னா பேங்க் ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ணுறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். Twenty one seven twenty four தான் last date, July twenty one தான் லாஸ்ட் டேட்டு. கவனமாக இது பண்ணி அப்ளை பண்ணுங்கள். போன தடவையை விட இந்த தடவை என்ன மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் எக்ஸாமில் கம்ப்யூட்டர் வந்து பயன்பாடு தெரிஞ்சால் போதும் அப்படின்ற கண்டிஷன் போய் இப்போ வந்து கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருக்கணுன்றது அவசியம். அதே நேரத்தில் அதுக்கு சப்போர்ட் சர்டிஃபிகேட்டும் இருக்கணும். அதாவது நீங்கள் டுவெல்த்து இதில் டுவெல்த்துலேயோ அதாவது ஸ்கூல்லையோ இல்லை காலேஜ்லேயோ கம்ப்யூட்டரை ஒரு சப்ஜெக்டாக படிச்சிருக்கணும் அப்படின்னு. அதோட மீனிங் என்னென்னா, நீங்கள் டென்த்து டுவெல்த்துக்கு இல்லை காலேஜ் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது அதில் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ், அது கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் படித்ததுக்கான எவிடன்ஸ் இருக்கணும் அப்படின்னு தான் அதோட அர்த்தம். ஸோ கண்டிப்பாக பண்ணுங்கள், எல்லாம் நல்லா பண்ணுங்கள். இந்த தடவை நம்மளுக்கு நிறையா வேக்கன்சிஸ் இருக்குது, நிறையா ட்ரை பண்ண முடியும். ஸோ கீழே வந்து நம்ம வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டவங்க அதில் உங்களுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க ஜனவரிக்குள்ளே இல்லை ஏப்ரலுக்குள்ளே வேலைக்கு போகணும் இந்த வருஷத்தில் அப்படின்னு நினைக்கிறவங்க அதில் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து அதை ப்ரொஃபிஷியண்ட்டாக கரெக்டாக பண்ண முடியும். ஓகே, அப்புறம் வந்து நம்ம அடுத்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். இதோடு சேர்த்து இன்னும் இது இல்லாமல் இன்னொரு அஞ்சு பேங்கிங் எக்ஸாம் இருக்குது. மொத்தமாக வந்து ஏழு பேங்கிங் எக்ஸாம் இந்த ஏப்ரலுக்குள்ளேயே உங்களுக்கு இருக்குது. ஸோ ஹெவியாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுங்கள். பாய்.